ஐயா வணக்கம்.
ஆ
ஐயா, இது ஈரோடு இடைத்தேர்தல் நடக்குது. நீங்க நாம் தமிழர் கட்சியுடைய உறுப்பினர் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. உங்களுடைய பெயர் வந்து ரியாஸ் முகமது முகமது இலியாஸ்.
முகமது இலியாஸ், Ntk முகமது இலியாஸ், பெரியநாயக்கம்பாளையம் கோவை.
சரி, பேருக்கு முன்னாடியே Ntk அப்படின்னு அடையாளப்படுத்துறீங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
அதாவது பல பேர் வந்து சாதி அடையாளப்படுத்துவாங்க, நீங்க வந்து Ntk நாம் தமிழர் அப்படின்றத அடையாளப்படுத்துறீங்க.
நம்ம இனத்தை தானே நம்ம முன்னாடி வைக்கணும்.
கண்டிப்பா
ம், அதுக்காகத்தான் நம்ம கண்டிப்பாக.
ஐயா, இப்போ தொடர்ச்சியா பாத்தீங்கன்னா கடந்த ஒரு இரண்டு மாத காலமா வந்து பெரியாரை பத்தி பேசக்கூடிய சர்ச்சைகள் வந்து அதிகமா இருக்கு. அதுல வந்து நாம் தமிழர் கட்சி வந்து பெரியாரை வந்து பெரியாருடைய பூமி, இது பெரியாருடைய மண்ணுன்றதை வந்து முற்றும் முழுதுமாக மறுத்து, இது பெரியாரோட மண்ணு கிடையாது, இது வள்ளலார் பூமி, இது வள்ளுவர் பூமி அப்படின்னு சொல்லி அவங்க பேசிட்டு இருக்காங்க. இப்போ பெரியார் வந்து இஸ்லாமியர்கள் வந்து சிறுபான்மை மக்கள், இஸ்லாமியர்கள் வந்து நமக்கும் கீழான அடிமைகள் அப்படின்ற மாதிரிலாம் வந்து அவர் பதிவு பண்ணியிருக்காரு. இதையெல்லாம் எதிர்த்து தான் வந்து சீமான் அண்ணன் வந்து பேசியிருக்காரு. ஆனா இதை பத்தி உங்களுடைய கருத்து?
சரி. இப்போ நாங்கள் வந்து இஸ்லாமியர்கள் என்ற முறையில் வந்து பிறப்பு முதல் இறக்கிற வரைக்கும் குர்ஆன் நபி வழியை இப்போ வச்சு தான் வந்து எங்களுடைய வாழ்க்கை வாழ்க்கை அது உடையா இருந்தாலும் உணவாக இருந்தாலும் திருமணமாக இருந்தாலும் அதே மாதிரி தொழுகை, நோன்பு, ஜக்காத் எதுவாக இருந்தாலும் எங்களுடைய குர்ஆன் என்ன சொல்லிச்சோ அதுதான் செய்யும். இதுக்கு எதிராக யார் சொன்னாலும் என்ன செஞ்சாலும் அதுக்கு நாங்கள் நேர் எதிராக தான் நாங்களுடைய வாழ்க்கையை நாங்கள் அமைச்சோம். ஒரு தலைவர் ஒரு உயிர் போகுது, ஒரு பணத்தை கொடுத்து பதவியை கொடுத்து அவங்க வந்து ஒரு ஒரு இதை கொண்டு வர்றது எதுக்கானாலும் சரி, நாங்கள் இஸ்லாமியர்களுடைய சட்டத்தின் பிறகு எங்களுடைய வாழ்க்கை. அந்த அடிப்படையில் பார்க்கும்போது திராவிட அப்படிங்கனாலே இஸ்லாத்தினுடைய ஹராம், ஹராம்னாக்க இறைவனால் தடுக்கப்பட்டவன், வெறுக்கப்பட்டவன் அர்த்தம். அப்ப திராவிட சித்தாந்தம், பெரியார் அப்படிங்கிற ஒரு சித்தாந்தம் எல்லாமே போலியானது, இறைவனுக்கு மாறுபட்டது, எல்லா மதத்துக்கும் எல்லா வேதங்களுக்கும் விரோதமானது. அதனால திராவிடம் அப்படிங்கிறது எங்களுடைய மனதில் இருந்து, எங்களுடைய உள்ளத்திலிருந்து, எங்களுடைய அறிவிலிருந்து, எங்களுடைய வேதத்திலிருந்து தூக்கி எறியப்படக்கூடியவங்க தான் அவங்க. அதனால நாங்க வந்து முற்றுமா மனதார உறுதியா நாங்க வந்து வெறுக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கோம். இது வந்து இறைவனுடைய வேதம் குர்ஆன், நபிகள் நாயகத்தினுடைய வழிமுறை ஹதீஸ்ன்னு நாங்க சொல்லுவோம். இந்த இரண்டுக்கும் மிக பெரும் ஆபத்தானது இந்த திராவிட சிந்தா சித்தாந்தம் அப்படிங்கிறது. நாட்டுக்கும் வீட்டுக்கும் மக்களுக்கும் மண்ணுக்கும் எல்லாத்துக்குமே ஆபத்தானது.
அப்படிங்கிற முறையை நம்ம எடுத்துக்கொண்டால் அவர்கள் என்ன சொன்னாலும் சரி, என்ன சொல்லாட்டியும் சரி, என்னதான் அவங்க வந்து உதவி செஞ்சாலும் சரி, அதெல்லாம் எங்களுக்கு ஹராம். ஹராம்னா உங்களுக்கு தெரிஞ்சதுங்களா?
அதாவது வந்து அது அது
இறைவனால் தடுக்கப்பட்டது ஹராம், இறைவனால் அங்கீகரிக்கப்பட்டது ஹலால்.
அதாவது பாவம்.
பாவம், பெரும் பாவம். அது எந்த அளவுக்கு பாவம் அப்படின்னா கொலை, கொள்ளை, திருட்டு, ஏமாற்று, வட்டி, இது போன்ற பெரிய பாவம் தான் அந்த ஹராமுங்கிறது.
அப்படி நீங்க நீங்க சொல்றீங்க. ஆனா கடந்த ஐம்பது ஆண்டு காலமா வந்து திமுக அதிமுக என்ற இரண்டு பெரும் திராவிட கட்சியோடு இஸ்லாமிய அமைப்புகள் வந்து கூட்டணியாவே இருந்திருக்காங்க. இப்போ அது ஹராமு அப்படின்னும் போது இப்படி இஸ்லாமிய அமைப்புகள் வந்து அவங்களோட கூட்டணி இருப்பாங்க.
இதுல வந்து நல்ல கேள்விதான் நீங்க கேட்டுக்கிறீங்க. இஸ்லாமியர்கள் பொறுத்த வரைக்கும் தங்களுடைய சொந்த அறிவை வச்சு வாழக்கூடாது, தீர்மானிக்க கூடாது. இது நல்லதா கெட்டதா, நன்மையா தீமையா அப்படிங்கிறதை நாம் வந்து தீர்மானிக்க கூடாது. அது தாய் சொன்னாலும் சரி, மனைவி மக்கள் சொன்னாலும் சரி, எந்த ஒரு காரணத்தை கொண்டும் நாங்கள் என்ன பண்ணக்கூடாது, இவங்களை வச்சு அல்ல இஸ்லாம். குர்ஆன் நபி வழின்னு சொல்லக்கூடிய இஸ்லாத்தினுடைய வழியைத்தான் நாங்கள் பின்பற்றக்கூடியவங்களா இருக்கோம். அதுதான் இஸ்லாமியர்கள், இறைவனை ஏற்றுக்கொண்டவர்கள், ஒரே இறைவனை ஏற்றுக்கொண்டவர்கள், இறைவனுடைய திருத்தூதர் முகமது நபின்னு ஏற்றுக்கொண்டவன் நாங்க. எங்களுடைய யாருனுடைய சமரசம் இல்லாம இந்த எந்த காலத்துக்கும் பொருந்தக்கூடிய, எந்த நேரத்துக்கும் எந்த சூழ்நிலைக்கும் எவ்வளோ பெரிய ஆபத்தான சூழ்நிலையிலையும் நாங்கள் குர்ஆனுடைய நபி வழி நபி வழியினுடைய வாழ்க்கையில தான் நாங்கள் வாழக்கூடியவங்களா இருக்கிறோம். இதுல இஸ்லாத்தை கெடுக்கிறதுக்குன்னே பிறந்த கூட்டங்கள் வந்து இருக்குது. அது இயக்க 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 தலைவர்களாகவும் இருக்கலாம். கடலபுரி மாதிரி நிறைய பிரிஞ்சு பிரிஞ்சு இருக்காங்க இல்லையா? நம்ம எல்லாத்துக்குமே எல்லாத்துக்குமே தெரியும். இவங்க எல்லாமே மார்க்கத்துக்காக கிடையாது, பணம் பதிவுக்காக. இங்க இஸ்லாமியர்கள் வந்து தவறா என்ன நினைச்சிட்டு இருக்கிறாங்க, ஓ இவங்க தான் வந்து உலகமாக கொள்கைவாதியா இருக்கிறாங்க, இஸ்லாத்துக்கு வந்து பாதுகாப்பானவங்களா இருக்கிறாங்க அப்படின்னு நினைச்சுக்கிறாங்க. ஆனா அது முற்றிலும் தவறு. இது இறைவன் மீது ஆணையாவே இது உலகமாக பொய்யானது. இவங்க பணம் பதவிக்காக புகழுக்காக அடுத்து அந்தந்த தலைவர்கள் தங்களுடைய வாழ்க்கையில வந்து என்ன பண்ணியிருக்கிறாங்க, நிறைய தவறுகள் பாவங்கள் எல்லாம் பண்ணியிருக்கிறாங்க. இதனால் இவங்களுக்கு மிக பெரும் உயிர் சேதம் பொருள் சேதம் ஏற்படும் அப்படிங்கிறனால அவங்களுக்கு உடந்தையா இருக்கிறாங்க.
சரி, அது அப்போ உங்களுக்கு ஹராம் தானே?
அது ஹராமானவங்க தான்.
நான் அதுதான் நான் சொன்னேன்.
இல்ல, அப்ப அந்த பெரும்பான்மையான அவங்க பின்னாடி வந்து இந்த திராவிட அடையாளத்துல வந்து பெரும்பான்மையான ஒரு சமூக அடையாளம் வந்து பின்னப்படுது இல்லைங்களா? இப்ப இஸ்லாமியர்கள் வந்து திமுகவோட தான் நெருக்கமா இருக்காங்க, திமுகவோடு இருக்கக்கூடிய கூட்டணி தான் வந்து இஸ்லாம் இஸ்லாமிய அமைப்பை வந்து வழி நடத்துது அப்படின்னு சொல்லி ஒரு ரெண்டு அமைப்பா வந்து ரெண்டு பகுதியிலையும் பிரிச்சு வைக்கிறாங்க.
இப்போ இப்ப வந்து குரானுடைய அடிப்படையில் நான் இப்ப நான் எப்பவுமே எதை பேசினாலும் இஸ்லாமியர்கள் பொறுத்தவரை குரானுடைய அடிப்படையில் தான் நாங்க பேசணும், வாழணும், அவ்வளவுதான்.
அப்போ முழுக்க முழுக்க வந்து
அப்போ நாம் தமிழர் கட்சிங்கிறது குரானுடைய அறுபது சதவீத சட்டம் கொண்டதுதான், அதனுடைய நோக்கம், கொள்கை, கோட்பாடு கொண்டதுதான் நாம் தமிழர் கட்சி. அதனாலதான் நான் நாம் தமிழர் கட்சிக்குள்ள நான் இங்க இருக்கேன்.
ஒருவேளை அந்த மாதிரி அறுபது விழுக்காடு வந்து இஸ்லாமிய கோட்பாடுகள் நிறைந்த ஒரு அமைப்பா நாம் தமிழர் கட்சி இருக்கிறதுனாலதான் செந்தமிழன் சீமான தீவிரவாதியாகவும் நாம் தமிழர் கட்சியை வந்து ஒரு பயங்கரவாத அமைப்புன்னு சொல்றாங்க.
அதாவது நான் அப்படியே சொன்ன மாதிரி பணம் பதவிக்கு ஆசைப்பட்டவங்க ஆசைப்பட்டவங்க, அடுத்து வந்து குழப்பங்களை ஏற்படுத்தக்கூடியவங்க. இந்த குழப்பத்தை ஏற்படுத்தினாதான், பொய் பொய்யா சொன்னாதான் தங்களுடைய வாழ்வை அமைச்சுக்க முடியும், தங்களுடைய பொருளாதாரத்தை அமைச்சுக்க முடியும், தன்னுடைய குடும்பத்தையும் அமைச்சுக்க முடியும், இப்படிங்கிற ஒரு நோக்கம். அப்ப இவங்களை குரானே சொல்லுது ஆதாரமா. இப்ப நான் பேசுறதெல்லாம் வந்து இஸ்லாமியர்களுக்காக மட்டுமே நான் பேசுறேன், அந்த கோட்பாடு ஒண்ணு.
ஆமா, ஒரு அந்த கோட்பாட்டுக்குள்ளார அடங்குறாங்க.
ரெண்டாவது வந்து இஸ்லாமியர்கள் எந்த நோக்கோடு எந்த வாழ்வின் பிரகாரம் வாழணுமோ அந்த வாழ்வின் பிரகாரம் தான் நான் நான் பேசுறேன். அப்ப நான் பேசுறது இஸ்லாத்துக்காக, நான் எதற்காக பேச, நான் யாரால் பேசப்படுறேன்னாக்கா குரானுடைய வ நபி வழியினுடைய விஷயத்தில் தான் நான் பேசணும். அப்போ இந்த மாதிரி குழப்பவாதிகள் இருக்காங்க இல்லைங்களா, இவங்கெல்லாம் குழப்பவாதின்னு குரானே சொல்லுது. குழப்பம் செய்யாதீர்கள், அது கொலையை விட மிக பெரும் பாவமானதுன்னு குரான் சொல்லுது. அப்போ கொலைக்கு என்ன தவறு, என்ன தண்டனை கொடுக்கலாம் அப்படின்ட்டு பொதுவாகவே நாம் எடுத்துட்டாக்கா தூக்கிலிடப்பட வேண்டியவர் குரானை பொறுத்த வரைக்குமே. ஏன்னா ஒரு குழப்பம் பண்ணிட்டா அந்த குழப்பத்தால் பாதிக்கப்பட்டவங்களுடைய ஒவ்வொரு விஷயமும் சொல்லியே நம்ம வந்து தீர்க்க முடியாது.
இல்ல, நீங்க வந்து கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்னாடி அண்ணா வந்து ஒரு பதிவு பண்ணாரு. எப்படின்னா, ஆஹ் இஸ்லாமியர்கள் வந்து சாத்தானின் பிள்ளைகளாக இருக்கிறாங்க அப்படின்னு.
ம்
இப்போ நீங்க சொல்ற மாதிரி வந்து திமுக அதிமுகவோட கூட்டணியில வந்து அங்கம் வச்சு அந்த பாவங்களோட அங்கம் வச்சுட்டு இருக்கவங்க, அப்ப அண்ணன் சீமான் சொன்ன மாதிரி அவர்கள் சாத்தானின் பிள்ளைகளாக தான் இருக்கிறாங்கன்றது தானே நீங்களும் சொல்ல வரீங்க.
அதாவது இந்த குழப்பவாதிகளுக்கு ஒரே காரணம், இங்கே இஸ்லாமியர்கள் பொறுத்த வரைக்கும் யார் சொன்னாங்கிறது முக்கியம் இல்லை, என்ன சொல்றாங்க அப்படிங்கிறது முக்கியம். என்ன சொல்றாங்கிறது அது குரான் சொல்லப்பட்டுச்சா அப்படிங்கிறது முக்கியம். அது முஸ்லீம், முஸ்லீம் அல்லாதவங்க, எந்த நாட்டவங்க, எந்த மதத்தவருங்க, எந்த எதவா இருந்தாலும் சரி, குரான் சொல்லிச்சா. இப்ப நான் வந்து தொழுகலை அப்படின்னாக்கா எல்லாத்துக்குமே தெரியும், நம்ம அஞ்சு நேரம் தொழுகக்கூடியவங்கன்னு தெரியும். இப்போ நான் தொழுகலை, மா மாமா நீங்க இந்த நேரம் தொழுகலையான்னு நீங்க கேட்கணும், கேட்கலாம், உரிமை இருக்கு.
நீங்க எப்படி கேட்கலாம் அப்படிங்கிறதுக்கு எனக்கு அனுமதி கிடையாது. அது குர்ஆனு நபி வழியும் தடுக்கப்பட்டிருக்கு. அப்போ சைத்தான் சாத்தான் அப்படின்னு சொன்னதுக்கு அது வந்து உறுதியான விஷயம், உண்மையான விஷயம், அண்ணன் சொன்னது. இப்பவும் நான் பிரகடனப்படுத்துறேன், யாரெல்லாம் வந்து இறைவன் வந்து இன்னொரு வசனத்துல சொல்றான், உண்மையாக இறைவனையும் மறுமையும் நம்பக்கூடியவர்கள் ஐந்து நேர தொழுகையும் சரியான நேரத்தில் குறிப்பிட்ட நேரத்தில் தொழுகை கடைபிடிப்பார்கள் அப்படின்னு குர்ஆன் சொல்லுது. அதுக்கடுத்து என்ன சொல்லுது பாருங்க, இதுதான் முக்கியமானது. வயமுரூன பில் மஅரூஃபி வயன்ஹவுன அனில் முன்கர்னு அரபியில குர்ஆன் வசனம். அதுல என்ன அர்த்தம்? நன்மையை ஏவி தீமையை தடுங்கள் அப்படின்னு இறைவன் சொல்றான். நீ தொழுகையாளியா மட்டும் இருக்காத, நீ வெறும் தொப்பி தாடி ஜுப்பா வெள்ளை சொல்லியும் போட்டுறது, நீ ஒரு ஜமாத் தலைவன், இவன்லாம் வந்து மிக பெரும் குழப்பவாதி. எதனால?
தொழுகை
நன்மை ஏவி தீமை தடுக்காதனால இவங்க வந்து குழப்பவாதி.
இறைவனை மட்டும் வழிபடுறதுனால மட்டுமே ஒருத்தர் புண்ணியனா புனிதனா மாற முடியாது.
ஆமா, கண்டிப்பா கண்டிப்பா. அப்போ இறைவன் சொல்றது, நீ என்னை வணங்குறது அது ஒரு அது ஒரு தனி மேட்டர், அது தனி ஒரு இது. மனிதனுக்கு மனிதன் செய்யக்கூடிய விஷயம் இருக்கு இல்லையா, அதுதான் உலகம் முக்கியமானது.
திமுகவை பத்தி இஸ்லாமியர்கள் சிறுபான்மையர்கள் ஒரு சீட்டுக்கு ரெண்டு சீட்டுக்கும் தன்னை சுத்தி வரக்கூடிய ஒரு சூழலை கட்டமைச்சிட்டே இருக்காங்க. நாம் தமிழர் கட்சி வந்து இஸ்லாமியர்களை எப்படி நடத்துது, எந்த மாதிரி ஒரு நகர்வுகள் இருக்கு?
இது இப்போ நீங்க கேட்டது ரெண்டு விஷயம் இருக்கு. முதலுக்கு நான் பதில் சொல்லிட்டு ரெண்டாவதுக்கு வரேன், சரிங்களா?
ம் வாங்க.
இப்ப வந்து இஸ்லாமியர்கள் திராவிட கட்சி வந்து நம்ம மார்க்கத்துக்கு ஒத்து போனதா, இறைவனுக்கும் இறை தூதருக்கும் உண்டான சட்டங்களை கற்பிக்கக்கூடியதா அப்படிங்கிறதை முதல்ல கண்டுக்கணும். ஏதோ ஒரு நாட்டினுடைய கடைசியில இருக்கிற இந்த மோடி பிஜேபி ஆர்எஸ்எஸ் வந்து எதிர்க்குது. அவங்களை விட இரண்டு மடங்கள்ல பல மடங்கு ஆபத்தானவர்கள் இந்த திராவிட அரசு. நல்லா ஞாபகம் வச்சு, அவங்களை விட பல மடங்கு பல மடங்கு வந்து ஆபத்தானவர். இதை இவங்களுக்கு வந்து தெரியல. ஏன் அப்படின்னாக்கா, இங்க வந்து சீமானை மட்டுமே எதிர்க்கணும் அப்படி அந்த பேரை வச்சுதான் இவங்க எதிர்க்கிறாங்க. ஆனா அதுல உள்ள கொள்கை எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா, நான் முன்னாடி சொன்ன மாதிரி அறுபது சதவீதம் குர்ஆனுடைய சட்டங்கள் அப்படியே இருக்கு. இயற்கை வளம், மண் வளம், மரம், நீர், அடுத்து கல்வி, பொருளாதாரம், மருத்துவம், மண், இப்படி நிறைய விஷயங்கள் மனிதன் மனிதன் வந்து வாழக்கூடிய அத்தனை அம்ச அம்சத்தையும் வந்து இறைவன் வந்து படைச்சிருக்கான். ஏன் மனிதனுக்கு தானே படைச்சிருக்கான், மனிதனுக்கு மட்டும் இல்லை, மற்ற ஜீவராசிகளுக்கும் வந்து இறைவன் படைச்சிருக்கான்.
அனைத்து
இப்போ இந்த குர்ஆனுடைய புரிதல்லாம் அவங்களுக்கு இஸ்லாமியர்களுக்கே கிடையாது. இவங்க எல்லாருமே நான் சொல்ல போறது ஆஹ் பண பதவிக்கு வந்து பயத்துக்கு வந்து இவங்க சுத்தமா அடிமையாயிட்டாங்க.
நான் இவங்கள்ட்ட சொல்றது வந்து, ஒண்ணு இஸ்லாமியர்களா இருங்க, அல்லது இஸ்லாமிய விட்டு நீங்க வெளியே போயிருங்க. இஸ்லாத்தை விட்டு நீங்க வெளியே போயிட்டாங்கன்னா உங்க மேல யாருமே கேஸ் கொடுக்க மாட்டாங்க, ஏன் விமர்சனங்கள் வராது, இவங்களுக்கு யாருக்குமே ஒண்ணுமே ஆபத்து கிடையாது.
விமர்சனங்கள் வராது,
ஆனா இஸ்லாத்தினுடைய போர்வையில் இருந்துட்டு இவங்களுக்கு பின்னாடி நடக்கிறதுங்கிறது அது உலகமாக பாவம். அதனால இப்போ நாம வந்து தேர்ந்தெடுக்க வேண்டியது, ஒரு இஸ்லாமியனை பொறுத்த வரைக்கும் தேர்ந்தெடுக்க வேண்டியது தமிழ், நாம் தமிழர் கட்சிங்கிற தமிழ் தேசிய அரசியல். இந்த தமிழ் தேசிய அரசியலை எல்லா காலத்துக்கும் எல்லா மதத்தவருக்கும் எல்லா இனத்தாருக்கும் எல்லா சூழ்நிலைக்கும் பொருந்தக்கூடியது. இப்ப இவங்க என்ன நினைச்சுக்கிட்டாங்க அப்படின்னா, நான் ஒண்ணு சின்ன கேள்விப்பட்டு அதை நான் சொல்றேன். இப்போ இதுல இயக்கவாதிகளுக்கு முக்கிய காரண பங்குண்டு இவங்களை குழப்பறதுக்கு. என்னன்னாக்கா, இலங்கையில வந்து இந்த மொழி மொழி ரீதியான பிரச்சனைகளை உருவாக்கித்தான் வந்து அங்க பல குழப்பங்களை ஏற்படுத்தினாங்க. இந்த ஹிந்து ஹிந்தி பேசக்கூடிய முஸ்லீம்ஸ்கள் வந்து தமிழ் பேசக்கூடிய முஸ்லீம்கள் இவங்க வந்து இந்த குழப்பங்களை ஏற்படுத்தியிருக்காங்க. அது ஒரு அரசியல். அதே மாதிரி இங்க ஏற்படுத்தணும். ஏற்படுத்தலை அப்படின்னாக்கா இவங்களுக்கு பணம், பதவி, பொருள் எதுவுமே இவங்களுக்கு கிடைக்காது. உலகத்தை தான் நேசிக்கிறாங்க. ஆனா இஸ்லாமியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த உலகத்தையும் நேசிக்கணும், மறுமையும் நேசிக்கணும். நீ மறுமையை மட்டும் நீ நேசிக்கிறதா இருந்தா நீ வந்து உண்மையான இஸ்லாமியனாக இருக்கிறதுக்கு தகுதி இல்லை அப்படிங்கிறது தான் குர்ஆனுடைய சட்டம். அப்போ இதே நம்ம சொல்ற முடிவுல கடைசியா எந்த காரணத்தை கொண்டும் இஸ்லாமியர் ஒவ்வொரு இஸ்லாமியனும் தமிழ் தேசியத்தை விட்டால் இறைவனுடைய அன்பும் அருளும் கிடைக்கணும் அப்படின்னா, நரகத்தை விட்டு சொர்க்கம் கிடைக்கணும் அப்படின்னாக்கா தமிழ் தேசிய அரசியலை ஒவ்வொரு இஸ்லாமியனும் பயன்படுத்திக்கணும், ஆதரவு கொடுக்கணும்.
முன்னெடுக்கும்.
இதுதான் நம்மளுடைய விஷயம்.
நன்றிங்க.
நல்லது நல்லது.